Law of Attraction சரி, ஏஞ்சல்ஸ் நம்பர்ஸ்லேயுமே சரி, இந்த 11 on 11 அப்படின்ற இந்த பர்டிகுலர் டைம், இந்த பர்டிகுலர் நம்பர் ஒரு ஸ்பெஷல் பிளேஸை பிடிச்சிருக்கும். எல்லோருக்குமே இந்த 11:11 அப்படின்ற அந்த டைமிங் வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு டைமிங்காக இருக்கும். ஒரு புது பிகினிங் பண்ணுறதுக்கான, ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கான ஒரு டைமாக அவங்க வச்சுருப்பாங்க. அதே மாதிரி ஒரு பர்டிகுலர் கோர்ஸ் அவங்க சேல் பண்ணுறாங்கன்னா 11:11 அந்த ஏஞ்சல் எனர்ஜி நம்பரை கூட அவங்களுடைய கோர்ஸ்க்கான ஃபீஸாக அவங்க செட் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய இடத்துல இந்த 11 on 11 அப்படின்ற அந்த நம்பரை நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். ஸோ இந்த ரிப்பீட்டட் நம்பர்ஸ், இது மாதிரி பார்க்கக்கூடிய நம்பர்ஸ் ஒன் சீரீஸில் இருக்கக்கூடிய ரிப்பீட்டட் நம்பர்ஸ் ஏன் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்? என்ன பண்ணணும் இந்த டைம்ல? ஏன் இந்த பர்டிகுலர் டைம் மட்டும் என் கண்ணில் அடிக்கடிக்கு பட்டுட்டே இருக்கு? இது சொல்லக்கூடிய, இது உணர்த்தக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கும். ஸோ இந்த 11 on 11 அப்படின்ற இந்த பர்டிகுலர் நம்பர் எதை உணர்த்துது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, உங்கள் லைஃப்ல ஒரு ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங்கையும் ஒரு கைடன்ஸையும் கொடுக்கறதுக்கு ஏஞ்சல்ஸ் அண்ட் பிரபஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க உங்ககிட்ட உணர்த்திட்டே இருக்காங்க, நான் உன் கூட தான் இருக்கேன், நான் உன் கூட தான் இருக்கேன், நீ பண்ணு, நீ போல்டா டிசிஷன்ஸ் எடு, நீ என்ன செய்யணுமோ அதை மேனிஃபெஸ்ட் பண்ணு அப்படின்னு நம்மளுக்கு உணர்த்திக்கிட்டே இருக்காங்க, சிக்னல்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம என்ன பண்ணுவோம்னா, பர்டிகுலராக இந்த மாதிரி டைம்லலாம் வந்து நம்ம வந்து ப்ரே பண்ணி விஷ் பண்ணிப்போம். அது விஷ் பண்ணுறதுக்கான டைமா அப்படின்னு பார்த்தோம்னா, அது மேனிஃபெஸ்டேஷனுக்குள்ளே நீங்கள் போகணும்னு சொல்கிற டைம் அது. ஸோ நீங்கள் வந்து ஒரு ரீதியில் வந்து நான் விட்ராயல் ஸ்டேஜில் இருக்கேன், எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் வந்து எதுவுமே வேண்டாம், எனக்கு நிம்மதியான வாழ்க்கை மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கும் பொழுது கூட இந்த 11:11 அப்படின்ற நம்பர் ஒரு நம்பர் பிளேட் மூலியமாகவோ ஃபோன்லேயோ எங்கேயோ நீங்கள் பார்ப்பீங்க. அப்போ ஏஞ்சல் உங்களுக்கு என்ன சொல்கிறாங்க, இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன சொல்கிறாங்க, ஒரு ஹை லெவல் ஆஃப் கனெக்டிவிட்டி கூட தான் நீ இருக்க, பயப்படாத, நான் உன்னை பார்த்துக்கிறேன், நீ ஏன் இதுக்கே சோர்ந்து போயிட்ட, இன்னும் பார்க்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது, இன்னும் நல்ல விஷயங்கள் லைஃப்ல பாசிட்டிவாக நடக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது அப்படின்ற அந்த உணர்த்துதலுக்கான ஒரு டைமாக தான் 11 on 11 இருக்குது. ஆனால் நம்மள நிறைய பேர் அது வந்து ஒரு ப்ரேயிங் டைமாகவோ அல்லது அந்த டைம் பார்த்தா ஏதோ நல்லது நடக்கும் அப்படின்றதுக்கான ஒரு டைமாக நினைக்கிறோம். இதையும் தாண்டி இதில் நிறைய ஹையர் செல்ஃப் கூட நம்ம கனெக்ட் ஆகி இருக்கோம், நம்ம அலைண்டாக தான் இருக்கோம். யூனிவர்ஸ் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் கேட்டுட்டு தான் இருக்கு, ஏஞ்சல்ஸ் நம்ம கூட தான் இருக்காங்க அப்படின்ற அந்த நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கு. ஸோ இந்த 11:11 or 1 on 1 அப்படின்ற அந்த டைம் எல்லாமே ஒரு நியூ பிகினிங்கான டைமா இருக்கு, ஒரு புதிய தொடக்கத்தை உருவாக்குற டைமா இருக்கு. அந்த டைம்ல நம்ம ப்ரேயர்ஸை மட்டும் பண்ணாம, நம்மளுடைய விஷஸை மட்டும் சொல்லாம, நம்மளுக்குள்ள இருக்க நம்பிக்கையும் வளர்த்துக்கிற ஒரு நேரமா இருக்கு.
ஸோ இப்போ 11 on 11 நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக ஏஞ்சல் வந்து உங்கள் கூட தான் இருக்காங்க. இந்த யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு சிக்னலை கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த சிக்னல் வந்து நீங்கள் அலைன்ட் ஆகாமல் இருக்கலாமே கண்டி, ஆனால் நீங்கள் பண்ணி வச்சிருக்க விஷயங்கள் எல்லாம் அலைண்டாக தான் இருக்குது. உங்கள் மனசு தான் ரொம்ப அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சிட்டு இருக்கு. அது ஒரு பக்குவமாக ஒரு இடத்துக்கு வர மாட்டேங்குது, ஒரு கேதரிங் நடக்க மாட்டேங்குது. உங்கள் மனசுக்கு ஒரு நேர்கோட்டில் உங்கள் மனசு வர மாட்டேங்குது. அதனால தான் இந்த பிரபஞ்சமும் ஏஞ்சல்ஸும் உங்களை உங்களுடைய மனசை ஒரு நிலைப்படுத்துங்க, உங்களுடைய மனசை ஒரே இடத்துக்கு கொண்டு வாங்க, உங்களுடைய ஆற்றலை ஒரு இடத்துக்கு கொண்டு வாங்க அப்படின்னு அந்த கட்டளையிடுற டைமாக இருக்கு. ஸோ இப்போ நம்ம இதை பார்த்துட்டு இருக்கும்போது ஏஞ்சல்ஸ் சொல்லக்கூடிய நம்பர் சொல்லக்கூடிய சீக்ரெட்ஸ் என்ன, இந்த 11 on 11 நம்ம பார்த்துட்டு இருக்கும்பொழுது இந்த தருணத்துல உங்களுக்காக பிளஸ் பண்ணி உங்களுக்கு கியூரேட்டடா உங்களுக்கு சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன, ஏஞ்சல் நம்பர் என்ன வருது அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்காக நீங்க இன்னைக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்து புரிஞ்சுக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்மளுக்கு வரக்கூடிய கார்டு என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா 1177 ஒரு க்ரோத் கண்டிப்பாக இருக்குது. லேர்னிங், டெவலப்மெண்ட், நர்ச்சர் எல்லாமே, சக்ஸஸ், எக்ஸ்பேன்ஷன் எல்லாமே இருக்குது. So what area of my life could benefit from learning or growth? So how can I incorporate new experience or knowledge into my daily routine? So உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு கேள்வி கேட்டுகிட்டே இருக்கீங்க. What area in my life could benefit from learning or growth? க்ரோத்தில் நான் கான்சென்ட்ரேட் பண்ணட்டுமா ஆர் லேர்னிங்கில் நான் கான்சென்ட்ரேட் பண்ணட்டுமா அப்படின்ற அந்த கேள்வி உங்களுக்கு ரிப்பீட்டடாக வந்துட்டே இருக்குது. ஸோ ஒரு லேர்னிங் அண்ட் டெவலப்மெண்ட்கான ஒரு க்ரோத்தை நோக்கி நீங்கள் பயணம் பண்ணுங்க. நீங்கள் இப்போ லேர்னிங் நான் பண்ணட்டுமா, க்ரோத்தில் இன்வால்வ் பண்ணட்டுமா உங்கள் மனசை அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் க்ரோத்தை நீங்கள் எடுங்க கையில். உங்கள் வாழ்க்கையில் நெக்ஸ்ட் கட்டத்துக்கு போங்க. உங்கள் வாழ்க்கையில் லேர்னிங் பீரியடில் நிறையவே நீங்கள் பார்த்துட்டீங்க. அந்த லேர்னிங்கில் கிடைச்சிருக்க அந்த மைண்டில் இருக்க அந்த விஸ்டத்தை வச்சு இப்போ க்ரோத்தை நோக்கி நீங்கள் போங்க, வளர்ச்சியை நோக்கி போங்க. பட்டதெல்லாம் போதும், நீங்கள் லேர்னிங்னு பட்டதெல்லாமே போதும், நிறைய பார்த்துட்டீங்க, இதுக்கு மேலேயும் நீங்கள் பார்க்க விரும்புறீங்களா அப்படின்ற அந்த ஒரு சைனை இதுல இருந்து நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி 2 நம்பர் பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப். பேசிக்காக இந்த பர்டிகுலர் கார்டு நம்மளுக்கு எதுக்காக வந்திருக்குன்னா ரிலேஷன்ஷிப்காக தான். ஸோ ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் இது வரைக்கும் லேர்னிங் பீரியடில் கற்றுக்கினது போதும், நிறைய பட்டாச்சு. ஸோ உங்கள் க்ரோத்தை இனிமே இல்லை இன்னும் நல்ல ஒரு டேர்மில் கொண்டு போங்க, இதுலேயே இருக்காதீங்க. ஒரு மூவ் ஆன் ஆகிறதுக்கான டைம் இது, ஒரு க்ரோத்துக்கான டைம் இது. பி ப்ரிப்பேர்ட் அப்படின்ற இந்த 311 கொடுக்கக்கூடிய மெசேஜுமே அதுதான். ப்ரிப்பேர்டாக இருங்க லைஃப்ல, எது வேணாலும் எப்போ வேணாலும் நடக்கும், அன்சர்டனிட்டி தானே லைஃபு. ஸோ ப்ரிப்பேர்டாக இருங்க, உங்களுக்கான க்ரோத்தை நோக்கி நீங்கள் பயணம் பண்ணுங்க ரிலேஷன்ஷிப்பில். இதுக்கு மேலே லேர்னிங்லேயே இருக்காதீங்க. எல்லாமே நீங்கள் கற்று முடிச்சிட்டீங்க, புதுசாக உங்களுக்கு வந்து யாரும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அதனால தான் நான் உங்களுக்கு இத்தனை நாளாக இந்த லேர்னிங் பீரியடை கொடுத்துருக்கேன். அந்த கூலிங் பீரியட் சொல்லுவோம் இல்லையா லைஃப்லலாம், அந்த கூலிங் பீரியடை கொடுத்து முடிச்சிட்டேன், இனிமேல் நீ க்ரோத் ஆக வேண்டியது உன் கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லி ஏஞ்சலே நம்மளுக்கு ஒரு கட்டளை இட்ட மாதிரி ஒரு மெசேஜாக வந்திருக்கு. ஸோ இந்த 11 சொல்லக்கூடிய இந்த 111 or 11 on 11 or 11 on 1 இந்த மாதிரி நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஒரு குரோத்தை நோக்கி நம்மளை பயணம் பண்ண வைக்கிறதுக்கான ஒரு உந்துதலை கொடுக்கக்கூடிய நம்பரா இது இருக்கு. ஒரு உந்தி நம்மளுக்கு வந்து பின்னாடி யாருமே இருந்து புஷ் பண்ண மாட்டாங்க. நம்மளெல்லாம் யாருமே வந்து இதை பண்ணு அதை பண்ணு இதை செய்யு அப்படின்னு யாரும் புஷ் பண்ண மாட்டாங்க. நம்ம காதலெல்லாம் வந்து சொல்லி கொடுக்க மாட்டாங்க, ஸ்பூன் ஃபீடிங்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனால் ஏஞ்சல்ஸ் செய்வாங்க. ஏஞ்சல்ஸ் வந்து ஒவ்வொரு விஷயத்தையுமே நம்மளுக்கு உணர்த்திக்கிட்டே இருப்பாங்க. நீங்க இருக்க, இங்கிருந்து நகர்ந்து போ, போய்கிட்டே இரு, வளர்ந்து போ, வளரு, குரோத் நோக்கி பயணம் பண்ணி உன்னை ப்ரிப்பேர்டாக வச்சுக்கோ. நீ வந்து யாருக்கும் சளைச்சவங்க கிடையாது, நீ ப்ரிப்பேர் ஆகிக்கோ. உன்னுடைய லைஃப்ல இது வரைக்கும் இருந்த லேர்னிங்ஸ் எல்லாமே முடிஞ்சு போச்சு, இனிமேல் ஏன் நீ தயங்கி இருக்க, வளர்ந்துடு, குரோத்தை நோக்கி பயணம் பண்ணு, ஒரு முன்னேற்றத்தை நோக்கி பயணம் பண்ணு அப்படின்ற அந்த உந்துதலை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் நம்ம ஏஞ்சல் கிட்ட இருந்தும் பிரபஞ்சத்தை கிட்ட இருந்தும் கட்டாயம் இருக்கும். நம்ம நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்போம், என் வாழ்க்கையிலலாம் எனக்கு யாருமே கிடையாது, என்னை வந்து யாருமே புஷ்லாம் பண்ண மாட்டாங்க, எனக்கு யாரும் சொல்லிலாம் கொடுக்க மாட்டாங்க, இதை செய்யணும் கரெக்டா அதை செய்யணும் கரெக்டா அப்படின்லாம் நினைப்போம். ஆனா ஒரு பிசிக்கலா பாடியோட வந்து யாரும் செய்ய மாட்டாங்க. என்ன மாதிரி ஒரு உயிருள்ள பொருளாவோ உங்களை மாதிரி ஒரு உயிருள்ள மனிதராவோ வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க. பட் ஏஞ்சல்ஸ் சொல்லுவாங்க, ஒரு புஷ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனா நம்மளுக்கு தான் அது புரியாது, நம்ம தான் அதை புரிஞ்சுக்க மாட்டோம். ஏன் இது நடக்குது நம்ம வாழ்க்கையில தெரியலையே, ஏன் இதெல்லாம் நான் பார்த்துட்டு இருக்கேன் தெரியலையே, ஏன்னா உங்களை நகர்த்திட்டு இருக்காங்க, அவங்க மூமெண்ட்ஸ்லயே வச்சிட்டு இருக்காங்க. பட் நம்ம தான் அதை புரிஞ்சிக்காம உணராம அங்கேயே இருப்போம். ஸோ இந்த 1 on 1 or 111, 11 on 11 இதெல்லாமே நம்மளுக்கு ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லான எஃபெக்டை லைஃப்ல கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதை நம்ம உணர்ந்துக்கும் பொழுது, அந்த செயல் நடக்கும் பொழுது அவேக்கனிங்கோட இருந்தோம்னா கண்டிப்பா இதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போயிடுவோம். இதை புரியல அப்படின்னும் பொழுதுதான் நம்ம என்ன பண்ணுவோம், இதெல்லாம் எனக்கானது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதை உணர்ந்துக்காமையே நம்ம காலத்தை போக்கிட்டு இருப்போம். ஸோ 1 on 1 or 11 on 11 or 111 இந்த மாதிரி 1 சீரீஸ்ல வரக்கூடிய விஷயங்கள்லாம் என்னத்தை சொல்லுது அப்படின்னு சொல்லி நீங்க புரிஞ்சிருப்பீங்க. நான் புரியுற மாதிரி சொல்லியிருப்பேன்னு நம்புறேன். Thank you so much.